மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலத்திட்டங்களுக்கான சிறப்பு குழு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், MLA Nivetha M Murugan ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்துக்கு சிறப்பு குழு உறுப்பினரும் திருச்சி சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் தலைமை வகித்து சிறுபான்மையினரிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். இந்த மனுக்கள் தீர்வு காணப்பட்டும் தீர்வு காண்பதற்கான முன்னெடுப்புகள் தொடர்பாக விரிவாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், சிறுபான்மையினர் நலத்திட்ட உதவிகள் தொடர்பாக விரைவாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். பின்னர் 10 பயனாளிகளுக்கு தலா ரூ. 10,000 மதிப்பில் மாவட்ட கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கத்தின் உதவித்தொகைக்கான ஆணைகளையும், கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் 5 பேருக்கு நலவாரிய அட்டையினையும் அவர் வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் பூங்கொடி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அலுவலர் மலைமகள், மகளிர் திட்ட அலுவலர் சீனிவாசன், உதவி திட்ட அலுவலர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.